Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, கவலை தேர்ந்த முகத்தோடு அமர்ந்திருக்கிறாயே அம்மா. யார் உன்னை வந்து காப்பாற்றுவார்கள் என்றா, அல்லது யார் இருந்தால் உனக்கு சந்தோஷமாக இருக்குமோ அவர்கள் வந்தால்தான் நிம்மதியாக இருப்பேன் என்று நினைக்கிறாயா அம்மா? நீ கவலைப்படாதே. உனக்கு யார் வந்தால் நிம்மதியாக இருக்குமோ அந்த வாராகி வந்திருக்கிறேன். உன்னுடன் மன அழுத்தத்தையும் மனக்குறைகளையும் என்னிடம் கொட்டிவிடு. உனக்கு என்ன தேவையோ அனைத்தையும் நான் தருகிறேன். நீ யார் காப்பாற்றுவார்கள் என்று உன் வாழ்க்கையை ஒப்படைத்தாயோ அவர் இன்று சிதைத்து கொண்டு உன் வாழ்க்கையை விட்டு விலகிவிட்டார் என்ற வருத்தத்தோடு அமர்ந்திருக்கிறாய். இது வாராகிக்கு தெரியாதென்று நினைத்தாயா? உன்னுடைய கண்ணீரானது இந்த வாராகியை வந்து அடைந்து விட்டது. நீ சிந்தும் கண்ணீருக்கு அளவே இல்லை. நீ எவ்வளவு காலங்கள் உன்னை ஆரோக்கியமாக பார்த்து கொண்டாயோ அத்தனை சுமைகளையும் அந்த ஆரோக்கியத்தையும் உடைத்து எறிந்து விட்டாய். ஏனம்மா இப்படி? உன்னால் நீ பிறந்ததிலிருந்து உன்னால் வாழ முடியாதா? பிறகு அடுத்தவர் மூலம்தான் அனைத்தையும் வாழ வேண்டுமா? உனக்கென்று ஒரு வாழ்க்கை இருக்கும் பொழுது அடுத்தவர் கொடுத்த வாழ்க்கை எத்தனை காலங்கள் நிலைத்திருக்கும் என்று நினைத்து பார்த்தாயா? உன்னுடைய கவலைகளை நீ ஓரமாக வைத்துவிட்டு சிறப்பாக அமைக்க வேண்டிய இந்த வாழ்க்கையை சிறந்த முறையில் நீ வாழ்ந்து கொண்டால் உன்னை பார்த்து மற்றவர்கள் பெருமை கொள்வார்கள். எந்த நேரத்திலும் இந்த பெண்ணானவள் துவண்டு போகவில்லை. அவளுக்கு எப்பேற்பட்ட சோகங்கள் வந்தாலும் அவர் தலை நிமிர்ந்து நிற்கிறாள். தன்னால் முடியாது எதுவும் இல்லை என்பதனை அவள் வெளியில் காட்டிக்கொண்டே இருக்கிறாள். ஆயிரம் சோகங்கள் இருந்தாலும் அவள் முன்னேறுவதில் குறிக்கோளாக இருக்கிறாள். பிறந்தால் இப்படி ஒரு பெண்ணாக பிறக்க வேண்டும், இவளுடைய வாழ்க்கை எப்படி இவ்வளவு அழகாக இருக்கிறது, என்ன நடந்தாலும் தன்னால் முடியும் என்று அடியெடுத்து வைக்கிறாளே என்று அடுத்தவர் உன்னை பார்த்து பிரமிக்கக்கூடிய வகையில் இருக்க வேண்டும். அதுபோல் வாழ்ந்து பார். உன்னுடைய வாழ்க்கையில் எவ்வளவு சந்தோஷங்கள் கிடைக்கிறது என்று. நீ எது இழந்தாயோ அது உனக்கானது இல்லை என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். அது உனக்கானதாக இருந்திருந்தால் நிச்சயமாக உன்னை விட்டு அது விலகியே இருக்காது. அது உனக்கானது இல்லை, அதை நீ புரிந்து கொள். நிச்சயம் உனக்கானது அனைத்தும் உன்னை தேடி வரும். யார் தடுத்தாலும் இந்த வாராகி அதை உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். அதனால் இன்று நடந்த இந்த நிகழ்வுகளை மறந்து உன்னுடைய வாழ்க்கையானது மிகவும் அழகாக மாறுவதற்கு என்ன வழிமுறைகளோ அதை வகுத்துக்கொள். உனக்கு இந்த வாராகி பக்கபலமாக இருந்து உன்னுடைய சந்தோஷங்களை இரட்டிப்பாக்கி உன் வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சிகரமாக இருப்பதற்கு இந்த வாராகி துணை இருப்பேன். எப்பொழுதுமே இந்த வாராகிக்கு தன்னுடைய குழந்தைகளின் கவலைகள்தான். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்னுடைய குழந்தைகளானவள் என்னை பார்த்து கண்ணீரை சிந்தும் பொழுது வாராகியான நானும் அவர்களுடன் கண்ணீர் சிந்தி கொண்டுதான் இருக்கிறேன். அது அவர்களுக்கு தெரியாது. ஆனால் அவர்களை எப்படி தேற்றி முன்னேறுவது என்பதில் நான் குறிக்கோளாக இருப்பேன். அப்படி இருக்கும் பொழுது அவர்களுக்கு வந்து அப்பப்பொழுது அறிவுரைகளையும் நிச்சயமாக அவர்களுடைய முன்னேற்றத்தையும் அவர்களுடன் பேசுவேன். அவர்கள் நிச்சயம் நன்றாக இருக்க வேண்டும். இந்த வாராகியை வணங்கிவிட்டால் பத்தாது. வாராகி தரும் வாக்கினை பத்திரமாக எடுத்துக்கொண்டு அதன்படி நடந்து அந்த வாழ்க்கையை சிறப்பாக அமைத்து கொள்வதில் இந்த வாராகி மிகவும் சந்தோஷப்படுவேன். நிச்சயமாக தன் குழந்தைகள் அனைவரும் எடுத்துக்கொண்ட அத்தனை செயல்களையும் நல்ல முறையில் பயன்படுத்தி அவர்களுடைய வாழ்க்கை முயற்சியும் சந்தோஷமாக இருக்க வேண்டும். எப்பொழுதெல்லாம் இந்த வாராகியின் நினைவு வருதோ அப்பொழுதெல்லாம் உற்சாகமாக இருங்கள். நிச்சயமாக உற்சாகமாக இருக்கும் நேரத்தில் இந்த வாராகியும் துணை இருப்பேன். ஏனென்றால் ஒவ்வொரு நிமிடமும் நீ உற்சாகமாகத்தானே இருக்கப் போகிறாய். அப்படி என்றால் 24 மணி நேரங்களும் உன்னுடன் தானே இந்த வாராகி இருப்பேன். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நிமிடமாவது ஒரு நிமிடமா நீ அமைதியாக இருந்தால் கூட அந்த இடத்தில் வந்து வாராகி அமர்ந்து உன்னை உற்சாகப்படுத்துவேன். நிச்சயமாக உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்க வேண்டும் என்பதில் மிகவும் ஆர்வமாக இருக்கிறேன். நீ என்னென்ன செய்கிறாய் என்று உன்னை பார்த்து கொண்டேதான் இருக்கிறேன். உன் வாழ்க்கை மிகவும் அழகாக இருப்பதற்கு, சந்தோஷமாக இருப்பதற்கு வழிமுறைகளை வகுத்து உனக்கு நல்ல வழியை காட்டுவேன். ஏதோ ஒரு நிலையில் தடுமாற்றங்கள் வருவது மிகவும் ஒரு நிரந்தரமே கிடையாது. ஏனென்றால் தடுமாற்றம் என்பது அனைவர் வாழ்க்கையிலும் வரும். அதுதான் வாழ்க்கையே. பல தடுமாற்றங்கள் நிறைந்ததும் பல முன்னேற்றங்கள் நிறைந்ததும் பல குழப்பங்கள் நிறைந்ததும் தான் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையாக இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது உனக்கு நடந்ததும் அப்படிதான். அனைத்து மக்களுக்கும் நடக்கக்கூடிய ஒரு செயல்தான். ஒரு சிலருக்கு அதிகமாக இருக்கும், ஒரு சிலருக்கு குறைவாக இருக்கும். ஆனால் இறைவனை வணங்கிவிட்டால் அதிலிருந்து எப்படியெல்லாம் தப்பித்து ஒரு வாழ்க்கையில் முன்னேற்றத்தை அடைய முடியும் என்பதனை அந்த இறைவன் வழிவகுத்து கொடுத்து விடுவான். அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதனால்தான் இந்த வாராகி சொல்வேன், என்றுமே சந்தோஷமாக இருங்கள். எதுவுமே துரோகங்கள் என்பது நிரந்தரமே கிடையாது. உன் வாழ்க்கையில் நீ பலமாக எடுத்துக்கொண்டால் அந்த பலமானது உன் வாழ்க்கையில் லேசாக மாற்றிவிடும். உன்னுடைய பலமானது அந்த வாழ்க்கை லேசாக மாறிவிட்டால் சந்தோஷத்திற்கு பஞ்சமே இருக்காது. நீ நினைத்த அளவுக்கு உனக்கு வருமானங்களும், நீ நினைக்காத அளவுக்கு உனக்கு சந்தோஷங்களும் மிகவும் அழகாக உன் வாழ்க்கையும் அமைந்துவிடும். அப்படியெல்லாம் நீ வாழ்ந்து கொண்டிருக்க வேண்டும் என்றுதான் இந்த வாராகி சந்தோஷமாக இருப்பேன் உன்னுடன். நிச்சயமாக உன் இல்லத்தில் நான் வலம் வந்து உன் வாழ்க்கை சிறப்பாக அமைத்து தருவேன். ஏதோ உன்னை நீ யாரை நம்பினாயோ அவர்கள் பிரிந்தார்கள் என்பதற்காக அனைத்துமே முடிந்து விட்டது என்று நினைத்து வாழ்க்கைக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டாம். உன்னிடம் இந்த வாராகி பேசியது போல் உன்னுடைய வாழ்க்கையின் அடுத்த கட்டத்திற்கு அடியெடுத்து வை. உன்னை வாழ்த்துவதற்கு இந்த வாராகி இருக்கேன். வாழ வைப்பதற்கு நான் இருக்கிறேன். வாழ்வதற்கு நீ இருக்கிறாய். பிறகு எதற்கு அடுத்தவர் துணை உனக்கு? நிச்சயமாக மனம் தளராமல், மனதில் எந்த சலனமும் இல்லாமல், மனதில் எந்த தீய எண்ணங்களும் இல்லாமல் நீ முன்னேறுவதற்கு என்ன வழியோ அதை இப்பொழுதே ஆரம்பித்து விடு. உன்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்று பார். சிறப்பான வாழ்க்கை அமைய வேண்டிய இடத்தை சீர்கெட்டு நிற்கிறாய். அதனால் உன்னுடைய சிறப்பான வாழ்க்கையை எப்படி முன்னேற்றத்திற்கு கொண்டு செல்லலாம் என்பதனை முடிவு எடுத்தம்மா நீ நிச்சயமாக நல்ல வாழ்க்கை வாழ்வதற்கு இந்த வாராகி வழிவகுத்து தருவேன் என்ற நம்பிக்கையோடு எழுந்து உன்னுடைய வாழ்க்கையை சிறப்பானதாக மாற்றிக்கொள். நீ சிரிக்க வேண்டும் என்று நினைத்து சிரிக்க ஆரம்பித்து விட்டால் உன்னை நிறுத்துவதற்கு யாராலும் முடியாது. அதனால் உன் வாழ்க்கை நல்ல முறையில் இருப்பதற்கு நீ முடிவெடுத்துக்கொள். நீ சந்தோஷமாக சிரித்து சந்தோஷமான மகிழ்ந்து நிம்மதியாக இரு. யார் என்ன சொல்வார்கள் என்ற ஒரு வார்த்தையை முன்வைத்து உன்னுடைய வாழ்க்கையை நிச்சயமாக தோற்றுவிடாதே. நீ முன்னேற வேண்டிய நேரம் இது. அந்த நேரத்தை பயன்படுத்திக்கொள். யார் என்ன வேண்டுமானாலும் நினைக்கட்டும். நாம் வாழும் வாழ்க்கையை ஒவ்வொருவருக்கும் விளக்கம் கொடுத்து கொண்டே இருக்க முடியாது. அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு நீ நல்லவளாக வாழ ஆரம்பித்து விட்டால் மற்றவர்களுக்கு படிப்படியாக அது புரிய ஆரம்பித்துவிடும். நிச்சயமாக எந்த ஒரு கெட்ட எண்ணங்களும் சிந்தனைக்கும் இடம் கொடுக்காமல் உன் வாழ்க்கையை சிறப்பாக அமைத்து கொள்வதற்கு என்ன வழியோ அதை செய்து உன் வாழ்க்கையில் நீ முன்னேறு. உனக்காக காத்திருப்பவர் நிறைய பேர் இருப்பார்கள். பிறகு உன் வாழ்க்கையில் சந்தோஷங்கள் தலை தூக்கி ஆடும். நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும். இந்த வாராகி துணையோடு வலம் வந்து கொண்டிருப்பாய். உன் இல்லம் முழுவதும் இந்த வாராகி உனக்காக துணையிருந்து காப்பாற்றுவேன். நிச்சயம் நம்பு. ஜெய் வாராகி.